என்று அர்த்தம். அந்த மாதிரி தான் தாயின் காலடியில சொர்க்கம் இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இதை வச்சுக்கிட்டு காலில் விழுவுறதை நியாயப்படுத்தக்கூடாது. நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மனிதன் என்ற முறையில தாயா இருந்தாலும் மகனா இருந்தாலும் மனிதன்ல எல்லாரும் சமந்தான். கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் மனிதன் என்ற முறையில் எல்லாரும் சமந்தான். அப்பனா இருந்தாலும் மகனா இருந்தாலும் மனிதன் என்ற முறையில் எல்லாரும் சமந்தான். ஆசிரியரா இருந்தாலும் மாணவரா இருந்தாலும் மனிதன்கிற முறையில் எல்லாரும், பகுத்தறிவுங்கிற முறையில உனக்கு கடவுள் பகுத்தறிவு என்ற கிரீடத்தை தந்திருக்கிறார். அதை உன்னுடைய தலையில அமைத்திருக்கிறார். தலையில 6 அறிவும் சேர்ந்திருக்கிற ஒரு பார்ட்டு தலை. உடம்பு முழுசும் ஒரு அறிவு தான் இருக்குது, தொட்டு அறிவு மட்டும்தான் இருக்குது. பார்க்கிற அறிவு தலையில தான் இருக்குது, கேட்கிற அறிவு தலையில தான் இருக்குது, முகர்ற அறிவு தலையில தான் இருக்குது, சுவைத்த அறிவு தலையில தான் இருக்குது, தொட்டு அறிவும் சேர்ந்து இருக்குது. எங்க தொட்டாலும் உணர முடியும். பிளஸ் பகுத்து அறிகிற அறிவும் தலையில தான் இருக்குது. அப்ப கடவுள் 6 அறிவையும் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சிறப்பான ஒரு உறுப்பை கொண்டு போய் மனித உறுப்புகளிலேயே கீழே இருக்கக்கூடிய காலில் வைத்து விடாதே, யாரு காலிலும் வைத்து விடாதே, எந்த மகான் காலிலும் வைத்து விடாதே, எந்த தலைவன் காலிலும் வைத்து விடாதே, கணவன் காலில் வைத்து விடாதே, அம்மா காலில் வைத்து விடாதே, அப்பன் காலில் வைத்து விடாதே. உன்னுடைய நீ வந்து அப்பன் மகன் நீ பார்க்காத, இது என்னன்னு பாரு. இது ஒரு கிரீடம். ஆடு மாடுகளுக்கெல்லாம் கொடுக்கப்படாத ஒரு கிரீடம் உனக்கு தரப்பட்டிருக்கு. பகுத்தறிவு என்ற கிரீடம் தரப்பட்டிருக்கு. அந்த கிரீடத்தை எந்த கட்டத்திலும் கீழே இறக்கிறாத. நபிகள் நாயகத்திட்ட ஒருவர் வருகிறார், நபி தோழர். அவர் உலகமெல்லாம் சுற்றுப்பயணம் பண்ணி, உலகம்னா என்ன, இதுவும் இலக்கியம் தான். ஒரு 5-6 ஊருக்கு போயிட்டு வர்றாரு. அந்த காலத்துல எப்படி உலகம் எல்லாம் போனாரு கேட்கக்கூடாது, இது ஒரு இலக்கியமா சொல்ற வார்த்தை. 5-6 ஊருக்கு போய் சுத்திட்டு வர்றாரு. அங்கெல்லாம் என்ன பாக்குறாருன்னு கேட்டா, தலைவர்கள் காலில் மக்கள்லாம் விழுந்து விழுந்து கும்பிடுற காட்சியை பாக்குறாரு. பார்த்த உடனே இவர் மனசுல ஒரு எண்ணம் வருது. என்ன எண்ணம்? எவன் எவன் காலில எல்லாம் விழுகுறாங்க, இந்த மாதிரி கேடுகட்ட ஆட்சி தலைவர் காலில எல்லாம் விழுகுறாங்க, நம்ம நபிகள் நாயகம் எவ்வளவு சுத்தமான ஆளு, எவ்வளவு புனிதமான ஆளு, எவ்வளவு சிறந்த ஒரு வழிகாட்டி, நம்ம அவங்க காலில் விழணும் அப்படின்னு மனசுல முடிவு பண்ணிக்கிட்டு சுற்றுப்பயணத்தெல்லாம் முடிச்சுக்கிட்டு மதீனாவுக்கு வர்றாரு. மதீனா தான் நபிகள் நாயகத்தினுடைய ஊர். மதீனாங்கிற ஊருக்கு வர்றாரு. வந்த உடனே நபிகள் நாயகத்தை பார்த்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பல பகுதிகளுக்கெல்லாம் சென்றேன், அங்கெல்லாம் அந்தந்த தலைவர்களுக்கு மக்கள் காலில் விழுகிற காட்சியை பார்க்கிறேன். அப்படி விழுவதற்கு உங்களுக்குத்தான் அதிகமான அருகதை இருக்கிறது. அப்படி விழுவதற்கு மற்ற எல்லா தலைவர்களை விடவும் உங்களுக்கு தகுதி கூடுதலா இருக்குது. உங்க காலில் நான் விழ போறேன் அப்படிங்கிறார். நபிகள் நாயகத்திட்ட உங்க காலில் நான் விழ போறேன்னு சொல்றாரு. அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, முடியாது, எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதன் காலில் விழக்கூடாது. நபிகள் நாயகம் தன் காலில் விழ வந்தவர்களை தடுத்து, அவங்க தான் பெரிய குரு, பெரிய மத குரு அவங்க தான். எந்த மனிதனும் அதை சொல்லும் போது கணவன் காலில் கூட மனைவி விழக்கூடாதே, எப்படி என் காலில் விழுவ?
என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிகள் நாயகம் அவர்கள் தன் காலில் விழ வந்த மக்களுக்கு அறிவுரை சொல்லி தடுத்தார்கள். ஒரு கட்டத்திலையும் தன் காலில் யாரும் விழுந்த அனுமதிச்சதே இல்லை. ஒரு காலில் விழாத ஒரு மனிதர் உலகத்தில் தலைவர் இருந்தார் சொன்னா நபிகள் நாயகம் மாத்திரம்தான். யாரும் அவர் காலில் விழ விடவே இல்லை. விழுவதற்கு அவ்வளவு பேர் தயாரா இருந்தாங்க, விடல. காலில் உழுவுற கடை கட்டவங்க குனிய கூடாதுன்ட்டாங்க. ஒரு மனிதரை கண்டவுடனே புரியுங்க, கூனி குறுகி சுயப்படி நிமிர்ந்து நிக்க Islam எல்லாருக்கும் கற்றுத்தருது. முஸ்லீமுக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு மனுஷனும் இப்படித்தான் நிக்கணும். தலைவனை கண்டவன, வேலைக்கார முதலாளி கண்டவன, ஐயா Islam இதை ஒத்துக்கிறாரு, ஏண்டா நீ வேலை செய்யறவன் கூலி தர்றான், ஏன் கட்டிக்கிட்டு நிக்கிற, எதுக்கு கூனி குறி எஞ்சான் உடம்பு ஒரிஜனாக்குற, நிமிர்ந்து நெல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். எந்த தலைவனுக்கு முன்னாடியும், எந்த மதகுருக்கு முன்னாடியும், எந்த வாத்தியாருக்கு முன்னாடியும், எந்த முதலாளிக்கு முன்னாடியும், எந்த ஒரு சக்தி வாய்ந்தவனுக்கு முன்னாடியும் யாரும் கீழே விழக்கூடாது, குனியக்கூடாது. இப்படி ஒரு பயிற்சி கொடுத்தவங்க நபிகள் நாயகம். அதனால அவங்க வந்து தாயின் காலடியில் சொர்க்கம்னு சொன்னா தாய்க்கு கட்டுப்ப. நான் கேட்கிறேன், எனக்கு தெரியும் எத்தனை சகோதரர்கள் தாயின் காலில் விழுவார்கள். எப்ப விழுவார்கள்? ஒரு பண்டிகையில, ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில. அடுத்த நாள் வேலைக்கு சோறு கொடுக்க மாட்டார்கள். தாயின் காலடியில விழுவார்கள். தாய்க்கு சோறு போடுவார்களா? தாய் மனம் கோணாமல் நடப்பார்களா? கல்யாணத்துல பொண்டாட்டி கூட்டிட்டு போய் ஆசி வாங்குறதுக்கு விழுவார்கள். அதுக்கப்புறம் போடி வெளியேன்றுவாங்க. எத்தனை முதியோர் இல்லங்கள் கும்பமேளா விட்டுட்டு போயிட்டாங்க பாருங்களேன். பாத்தீங்களா பேப்பர்ல? கும்பமேளாவுல போய் தாயெல்லாம் கூட்டிட்டு போய் குளிக்க போகலாம்னு சொல்லிட்டு இந்த வயசு காலத்தை எப்படி மேய்க்கிறேன்னு அங்க கூட்டிட்டு ஏன்ட்டானுவ. நீ என்ன தாயின் காலில் நீ உழுந்தா என்ன, உழுவாட்டி என்ன? தாய்க்கு சோறு குடுறா, தாயை புண்படாம கவனிச்சுக்கடான்னு சொல்லுது Islam. நபிகள் நாயகர் தாயை என்ன குறைச்சா மதிப்பிட்டாங்க. ஒருத்தர் வர்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, மனிதர்களிலேயே நான் அதிகம் கடன் பட்டது யாருக்கு கேட்கிறாரு. நபிகள் நாயகம் சொன்னாங்க, உம்முக்க, உன்னுடைய தாயாருக்கு. மறுபடி கேட்கிறாரு, ரெண்டாவது யாருன்னு. ரசூலுல்லாஹ் நபிகள் நாயகத்துக்கு விளங்குது, விளங்கிட்டு உன் தாயாருக்குங்கிறாங்க. முதல்ல கேட்டாரு, மனிதர்கள்ல நீ அதிகம் கடப்பட்டது உங்க அம்மாவுக்குட்டாங்க. அடுத்தபடியாக யாருங்கிறாரு, உங்க அம்மாவுக்கு தான். அடுத்தபடியாக யாரு? அம்மாவுக்கு தான். அடுத்தபடியாக யாரு? உங்க அப்பாவுக்குங்கிறாங்க. தாய்க்கு அடுத்து ஒண்ணு இல்லைங்கிறாங்க. அடுத்தது இல்லைங்கிறதுக்கு அர்த்தம் தாய்க்கு அடுத்து தகப்பன் கூட வர முடியாது, அதுக்கு அடுத்து கூட தகப்பன் கிடையாது. தாய் 40வது படியில இருக்குன்னு சொன்னா தகப்பன் முத படியில இருக்கிறான். அவ்வளவு டிஃபரெண்ட் இருக்குது. அந்த மாதிரி உன்னுடைய தாயை பேணுன்னு சொன்னாங்க நபிகள் நாயகம். அதனால காலில் விழுறதை விட்டுப்புட்டு ஒழுங்கா கவனிங்க. அம்மாமார்களுடைய மனசு புண்படாம அவங்கள வச்சுக்கிறீங்க, அதான் நல்லது.
அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் முத்து அன்பழகன், சீர்காழி. உங்கள் Islam ஓர் இனிய மார்க்கம் என்பது கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமா, இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் உங்கள் மதம் என்ன சொல்கிறது என்பதற்கும், இறை நம்பிக்கை உள்ளவர்கள்தான் அதிகப்படியான தவறுகளையும் செய்து கொண்டு வருகிறார்கள், இறை நம்பிக்கை உள்ளவர்கள்தான் அதிகமாக பிச்சை எடுப்பவர்களும் இருக்கிறார்கள், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் கடவுள் இல்லை என்று சொல்லி யாரும் எந்த இடத்திலும் பிச்சை கேட்பதோ எதுவுமே இல்லை என்ற சூழ்நிலையில் இறை நம்பிக்கை எப்படி மக்களுக்கு ஒத்துழைப்பதாக இருக்கும் என்பதை தெளிவுபடுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா அவர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, இறை நம்பிக்கை உள்ளதுன்னு சொல்லக்கூடியவன் தான் அம்புட்டு தப்பு பண்றான். விளங்குதா? முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டு தான் தப்பு பண்றான், இந்துன்னு சொல்லிக்கிட்டு தான் தப்பு பண்றான், கிறிஸ்டின் சொல்லிக்கிட்டு தான் தப்பு பண்றான். அவன் நல்லா இறைவனை நம்புறான். இறைவனை நம்புறவன் தான் தப்பு ரொம்ப செய்யறான், நம்பாதவனோட ஜாஸ்தியா செய்யறான். பிச்சை எடுக்க கூடாதுன்னு சொன்னீங்க, இவன் தான் ஜாஸ்தியா பிச்சை எடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. நீங்க இறை நம்பிக்கை உள்ளவங்கிறத எதை வச்சு தீர்மானிக்கிறீங்க? இறைவன் அவன் நம்பி இருக்கிறாங்கிறத எதை வச்சு நீங்க தீர்மானிக்கிறீங்க? அவன் சும்மா சொல்லிக்கிறான். இறை நம்பிக்கை இருக்கிறத எப்படி தீர்மானிக்கணும்னா அவனுடைய நடத்தையை கொண்டுதான் தீர்மானிக்கணும். இறை நம்பிக்கை உள்ளவனை எப்படி தீர்மானிக்கணும்னா, அவன் இப்படிலாம் நடக்கிறான்னு சொல்றீங்கல்ல, அதுல இருந்து அவனுக்கு இறை நம்பிக்கை இல்லைன்னு முடிவுவாங்க. ஒருத்தன் வந்து கலப்படம் பண்றான்னு சொன்னா இவன் கடவுளை நம்பல, கடவுளை பத்தி பயப்படல, அதான் அதுக்கு அர்த்தம். நான் பயப்படுறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துனதுனால அவன் பயப்படுறான் ஆயிருமா? ஒரு தாயை, இப்ப நான் சொன்னேன்ல, தாயை மதிக்கிறேன்னு சொல்றான், நான் தாயை மதிக்கிறேன், என்னடி வாங்கி அரைஞ்சிட்டு நான் தாயை மதிக்கிறேன், வெளியே போடி தாயை மதிக்கிறேங்கிறான். அம்மாவை ஒரு அறை கொடுக்குறான், நான் தாயை மதிக்கிறேன், வெளியே போடி தாயை மதிக்கிறேங்கிறான். இதான் மதிக்கிறது? அவன் தான் தாயை மதிக்கிறேன்னு சொன்னானே, அப்படிப்பட்டவன் நடக்கிறான்னு கேட்பீங்களா? இவன் தாயை மதிக்கிறேன்னு முடிவுக்கு வருவீங்களா? மதிக்கிறேன்னு முடிவுக்கு வருவீங்க. அது மாதிரி ஒருவன் இறைவனை நம்புகிறானா என்பதை அவனுடைய நடத்தையை வச்சு தீர்மானிங்க. அவன் நல்லவனா நடந்தா தான் கடவுள் ஒரு சூப்பர் பவர் இருந்து நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு அவனிடத்து தவறு குறையும். நீங்கள் இப்படிப்பட்ட முஸ்லீம்களை, இப்படிப்பட்ட இந்துக்களை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் அவ்வளவு பேர் ஏமாத்துறான், அவ்வளவு பேரும் கடவுளை நம்பல, ஒழுங்கா நம்பல, நம்ப வேண்டிய விதத்தில் நம்பல, கடவுள் ஒரு சூப்பர் பவர் நம்பல, கடவுள் நம்மளை பார்த்துட்டு இருக்கார் நம்பல, அப்படி எடுத்துக்கொள்ளணுமே தவிர அவங்க சொல்றதுதான் நீங்கள் இறை நம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டுன்னு வழங்குனதுனால இந்த கேள்வி பிறக்குது. அதனால அவங்க நடத்தையை வச்சுட்டு நீங்க இறை நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு புரிஞ்சுக்கலாம்.
17.
வணக்கங்க எல்லாருக்கும். என் பேர் சரவணன். அதாவது யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற இந்த நாட்டில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது முஸ்லீம் பெண்கள் ஆட்சி ஆளக்கூடாது என்று ஒரு சட்டம் இருக்கிறது. ஆனால் பிற நாடுகளில் தலைமை பொறுப்பில் முஸ்லீம் பெண்கள் இருக்கிறார்கள். அது எப்படி இருக்கலாம்? அதாவது பெனாசிர் பூட்டோ தலைமை பொறுப்புக்காக போட்டிட்டாங்க. அதே மாதிரி பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா அவங்க வந்து போட்டிட்டாங்க. அது போல இருக்கும்போது இங்கேயும் வந்து பாத்திமா பீவின்னு இருக்காங்க. ஆனா வந்து முஸ்லீம் நாடு, முஸ்லீம் ஊர்லயே சின்ன ஊரா இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல வந்து ஒரு ஜமாத்துன்னு வச்சு அதுல வந்து இப்போ ஒரு கவுன்சிலருக்கே போட்டி வர்றாங்க. அது வந்து ஒரு பெண்கள் உள்ள வார்டு அப்படின்னா அங்க வந்து ஜமாத் இருக்குன்னு வச்சுங்க. அதுல வந்து பெண்கள் வந்து இதுல போட்டியிடுறது முஸ்லீம் இதுல வந்து கிடையாது வழக்கத்துல அப்படின்னா ஒரு சாரார் வந்து அதை ஏத்துக்கிறாங்க, ஒரு சாரார் வந்து அதை ஏத்துக்கிறது இல்லை. இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, இது மாறுபட்ட கேள்வி. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்து மதத்துல வந்து இறந்தவர்களோட வீட்டுக்கு போனா குளிச்சுட்டு தான் உள்ள வரணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு.